இயற்கை, கலாச்சாரம் மற்றும் பல்லுயிர் கொண்டாட்டம். Nelapattu, Atakanithippa, Sullurpeta, P V Palem மற்றும் ஸ்ரீ சிட்டி. மூச்சடைக்கக்கூடிய பறவை காட்சிகள், அற்புதமான கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் பல்லுயிர் கொண்டாட்டம் நிறைந்த மறக்க முடியாத மூன்று நாட்களுக்கு எங்களுடன் சேருங்கள். ஃபிளமிங்கோ திருவிழா பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும். புலிகாட் ஏரி மற்றும் சரணாலயம். புலிகாட் ஏரி இந்தியாவின் இரண்டாவது பெரிய உவர் நீர்க்குளம், சின்னமான கிரேட்டர் ஃபிளமிங்கோஸ், டெர்ன்ஸ், ஈக்ரெட்ஸ் மற்றும் சீகல்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான புலம்பெயர்ந்த பறவைகளை ஆதரிக்கும் ஒரு முக்கிய சுற்றுச்சூழல் அமைப்பாகும். ஏரியின் அமைதியான நீர் மற்றும் சுற்றியுள்ள ஈரநிலங்கள் பறவை ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குகிறது. அட்டகநிதிப்பாவிற்கு அருகில் ஷர் சாலையில் அதன் துடிப்பான பல்லுயிர்களுடன் ஏரியை நிறைவு செய்கிறது. இது விதிவிலக்கான பறவைகளை பார்க்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. பி வி பாலத்தில் உள்ள அமைதியான படகு அனுபவங்கள் இப்பகுதியின் இயற்கை அழகு மற்றும் கலாச்சார பாரம்பரியத்துடன் பார்வையாளர்களின் தொடர்பை மேலும் மேம்படுத்துகிறது. Nelapattu பறவைகள் சரணாலயம். வளமான பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்ற Nelapattu spoonbills, Asian openbill storks மற்றும் அரிய கிரே பெலிகன் உள்ளிட்ட பல புலம்பெயர் பறவைகளுக்கு கூடு கட்டும் இடமாக விளங்குகிறது. இந்த சரணாலயம் தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பெலிகனரிகளில் ஒன்றாகும். ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பறவை ஆர்வலர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஈர்க்கிறது. சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்பு பல்வேறு பறவை வாழ்வை ஆதரிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய சுற்றுச்சூழல் சமநிலையிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. திருவிழா பற்றி இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டதில் இருந்து ஃபிளமிங்கோ திருவிழா இந்தியாவின் முதன்மையான சூழல் சுற்றுலா நிகழ்வுகளில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. உலகம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கிறது. புலிகாட் ஏரி மற்றும் Nelapattu பறவைகள் சரணாலயத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் பின்னணியில் அமைக்கப்பட்ட இந்த திருவிழா இயற்கை, கலாச்சாரம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றின் தனித்துவமான கலவையை வழங்குகிறது. புலிகாட் ஏரி ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகிய இரு மாநிலங்களில் பரவியுள்ள இந்தியாவின் இரண்டாவது பெரிய உவர் நீர் தடாகம் ஆகும். பறவை ஆர்வலர்களுக்கு சொர்க்கமாக விளங்கும் புலிகாட் ஏரி பறவைகள் சரணாலயம் ஃபிளமிங்கோக்கள், வர்ணம் பூசப்பட்ட நாரைகள், ஈக்ரெட்ஸ், கிரே பெலிகன்கள், கிரே ஹெரான்கள், பிண்டைல்கள், கருப்பு சிறகுகள் கொண்ட ஸ்டில்ட்கள், மண்வெட்டிகள் மற்றும் டெர்ன்கள் உட்பட பல வகையான பறவைகளுக்கு தாயகமாக உள்ளது. அக்டோபர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை மேகங்களை தமிழகத்திற்கு ஈர்க்கும் மூன்று முக்கிய ஈரநிலங்களில் இதுவும் ஒன்றாகும். இது பொதுவாக ஸ்ரீஹரிகோட்டா ரேஞ்ச் என்று அழைக்கப்படும் சதீஷ் தவான் விண்வெளி மையத்திற்கான தளமாகும்.
మా ర్యాంప్ దగ్గర ఇక్కడికి రండి.
మా ర్యాంప్ దగ్గరనే ఉండండి. ర్యాంప్ దగ్గర క్యూలో ఉండండి, మేము అందిస్తాం. లైఫ్ జాకెట్ ఎక్కడికి పరిగెత్తకండి.
முப்பத்தி ரெண்டு ரெடியாருப்பா, ரெடியாரு. முப்பத்தி ரெண்டு ரெடியாரு, முப்பத்தி ரெண்டு ரெடியாருங்க. யாரு முப்பத்தி ரெண்டு? முப்பத்தி ரெண்டு கையை கையை தூங்க. Boat number thirty two.
శ్రీపాద విచలిత క్షీరాంబురాశి.
Ramamurthy மூணாம் நம்பர் போடு.
శ్రీపాద విచలిత క్షీరాంబురాశి.
நாலாம் நம்பர் மாத்தப்படி.
శ్రీపీఠ సంవర్ధిని డోలాసురమర్దిని.
இருபத்தி மூணாம் நம்பர் போட்டு ரெண்டுக்கு போப்பா. ரெண்டு தானே? இருபத்தி மூணாம் நம்பர் போட்டு ஜான் ரெண்டாம் நம்பர் போ. இருபத்தி மூணாம் நம்பர் போட்டு ஜான்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.